திமுகவில் இருக்க வன்னியன்லாம் குடிகார கணவனுக்கு வாக்கப்பட்ட மனைவி மாதிரி என்ன கேவலப்படுத்தினாலும் என்ன அசிங்கப்படுத்தினாலும் திமுகவில் தான் இருக்கான். இதை உடனே திமுக இதுவரையிலான காலகட்டங்களில் தென் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 20 பேர்களை இங்கு எம்பி ஆக்கியிருக்கான். 18 பேர்களை பிறமொழியாளர்களை ஆக்கியிருக்கான். 15 பேர் வன்னியர்களை தான் எம்பி ஆக்கியிருக்காங்க. இதை விட வன்னியனுக்கு பகையான கட்சி என்ன இருக்க முடியும்? இங்கே நிறுத்தி நாடார்கள், கொங்கு வேளாளர்கள், முக்குலத்தோர் என 200க்கும் மேற்பட்டவர்கள் எம்எல்ஏக்கள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் எம்பியை போலவே தென் தமிழ்நாட்டை கொண்டு போய் ஒரு வன்னியனை கூட எம்பியாகவோ எம்எல்ஏவாக ஆக்கவில்லை. நாடார்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், கன்னடர்களை விட வட தமிழ்நாட்டில் வன்னியர்கள் கம்மி. ஆட்சி அதிகாரங்களுக்கு வரணும்னா சமுதாய பற்று வேணும். திமுக தான் வன்னியர் வீழ்ச்சிக்கு, வன்னியரை அழித்துக் கொண்டிருக்கிற ஒரே கட்சி திமுக தான். ஜெயலலிதாவை ஆதரிச்சாங்க முக்குலத்தோர், ஜெயலலிதாவை ஆதரிச்சாங்க கொங்கு வேளாளர். ரெண்டு சாதிக்கும் பொற்கால ஆட்சியை வழங்கினார் ஜெயலலிதா. ஆனால் கருணாநிதியை ஆதரிச்ச நம்ம அழிக்கிறதை தவிர வேற எதுவும் செய்யல இந்த சமுதாயத்தை.